எதிர்மறை மனிதர்களை எப்படி சமாளிக்கிறதுன்னு ஒரு சின்ன பார்வை இது. நம்மள சுத்தி இருக்கிற நெகட்டிவ் ஆட்கள், அது ஒர்க் பிளேஸ்லயா இருக்கலாம், குடும்பத்திலயா இருக்கலாம், நம்மளோட எனர்ஜியையும் கான்ஃபிடன்ஸையும் காலி பண்ணிடுவாங்க. அவங்கள எப்படி ஸ்மார்ட்டா ஹேண்டில் பண்றதுன்னு சில வழிகளை பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஒன்னு தெரிஞ்சுக்கோங்க, ஏன் இந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் நம்மள இவ்ளோ பாதிக்குது? ஏன்னா நம்ம மூளை இயல்பாவே நல்லதுக்கு தர்ற கவனத்தை விட கெட்டதுக்கு தான் அதிக கவனம் தரும். இதுக்கு பேர் தான் நெகட்டிவிட்டி பயாஸ். யோசிச்சு பாருங்க, ஒரு நெகட்டிவ் விஷயத்தோட பாதிப்பை ஈடு செய்ய அஞ்சு பாசிட்டிவ் விஷயம் தேவைப்படுதாம். சோ இது உங்க வீக்னஸ் இல்ல, இது நம்ம மூளையோட இயல்பு. ரெண்டாவதா ரொம்ப முக்கியம், தெளிவான எல்லைகளை உருவாக்குங்க. நெகட்டிவ் ஆளுங்க கூட பேசுறத லிமிட் பண்ணுங்க. உதாரணத்துக்கு, ஆபீஸ்ல ஒருத்தர் வதந்தி மட்டும் பேசுறாரா, வேலைய பத்தி மட்டும் பேசிட்டு வந்துடுங்க. உங்க கனவை சந்தேகப்படுற சொந்தக்காரங்க கிட்ட அந்த டாபிக்கையே எடுக்காதீங்க. ஏன்னா உங்க மன அமைதி உங்க கையில தானே இருக்கு. கடைசியா அவங்களோட நெகட்டிவிட்டிய உங்களுக்கான ஃபியூலா மாத்துங்க. மத்தவங்களோட சந்தேகத்தை உங்க லட்சியத்துல இன்னும் கடுமையா உழைக்க ஒரு மோட்டிவேஷனா யூஸ் பண்ணுங்க. ஆனா யார் சொல்றதை கேட்கணும்னு தெளிவா இருங்க. உங்கள மாதிரி களத்துல இறங்கி முயற்சி பண்றவங்களோட கருத்துக்கு மட்டும் மதிப்பு கொடுங்க. மத்தவங்க சொல்றதெல்லாம் காதுல வாங்கிக்காதீங்க. சுருக்கமா சொல்லணும்னா, நெகட்டிவ் ஆளுங்க சொல்றத நாம கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஆனா அதுக்கு நாம குடுக்கற முக்கியத்துவத்தை கண்டிப்பா கண்ட்ரோல் பண்ண முடியும்.